Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே விஜயா மனோஜ் கிட்ட, இனி அந்த ரோஹிணி கிட்ட நீ ரொம்ப பேச வேண்டாம், என்னதான் இருந்தாலும் ரோஹிணி சொன்ன பொய்யை என்னால் மன்னிக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அவள் அப்பா கிட்ட இருந்து பணத்தை வாங்கினேன்னு சொன்னதெல்லாம் நான் நம்பி ஏமாந்து போயிட்டேன். அதனால நான் சொல்கிறத மட்டும்தான் மனோஜ் நீ கேட்கணும். அப்படி ரோஹிணி தான் முக்கியம்னு நினச்சேன்னா ரோஹிணி கூட சேர்ந்து இந்த வீட்டிலேருந்து நீயும் வெளியில் போக வேண்டியதாக போயிடும். ஏற்கனவே உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் நான் ரொம்ப கோவத்தில் இருக்கேன் அப்படின்னு விஜயா சொன்னதால் அம்மா பேச்சை கேட்கலன்னா மறுபடியும் நான் ரோஹிணி கிட்ட போய் பேசினா வீட்டில் பெரிய பிரச்சனையாயிரும், என்னை வீட்டை விட்டு அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க அப்படின்ற பயத்தில் மனோஜ் விஜயா சொல் பேச்சை மட்டுமே கேட்டுட்டு இருக்காரு. இங்கே விஜயா மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ் நீ பாட்டுக்கு கடைக்கு போகாம உன் வேலையை பார்க்காம வெளியில உட்காந்துட்டே இருக்க அப்படின்னு கேட்க, இல்லைம்மா கதவை தட்டி பார்த்தேன், ரோஹிணி கதவை திறக்க மாட்டேங்கிறா, எனக்கு என்னவோ பயமா இருக்குமா, ஏற்கனவே என் மேலே ரொம்பவே ரோஹிணி கோவமா இருந்தா, என்ன ஏதுன்னு தெரியலன்னு சொல்ல, நீ முதல்ல தள்ளிரு நான் பார்க்குறேன், அது என்ன ரோஹிணி கதவை மூடிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி கதவை தர, சீக்கிரமா கதவை தர அப்படின்னு கோவத்தில் விஜயா சொல்லும்போது ரோஹிணி மெதுவாக கதவெல்லாம் திறந்துட்டு வராங்க. என்ன ரோஹிணி இதெல்லாம் பழக்கம், எதுக்காக இவ்வளோ நேரமாக நான் கதவை தட்டிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் மெதுவாக வந்து வந்து கதவை திறக்கிறியேன்னு கேட்க, இல்லை ரொம்ப டயர்டாக இருந்தது அப்படியே படுத்து அசந்து தூங்கிட்டேன் போல அப்படின்னு சொல்லும்போது, இது என்ன தூங்குற நேரமா, வீட்டில் அவ்வளோ வேலை இருக்குது, முதல்ல கதவெல்லாம் திறந்து வை, மனோஜ் என்ன கடைக்கெல்லாம் போக வேண்டாமா, உன் இஷ்டத்துக்கு நீ விருப்பப்பட்டதெல்லாம் இந்த வீட்டில் நீ செய்யக்கூடாது, முன்னாடி மாதிரியே இந்த வீட்டில் இருக்கலான்னு என்னைக்கும் நினைக்காத மனோஜ், நீ போய் சீக்கிரமா அங்கே கடைக்கு கிளம்புற வேலையை பாரு, நீ போடா ரூமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே ரோஹிணிக்கு என்ன செய்யனே தெரியல. வீட்டில் இருக்கிறத விட பேசாமல் சீக்கிரமாக பார்லருக்கு கிளம்பி போகிறது தான் நல்லது, ரெஸ்ட் எடுத்தா கூட தப்புன்னு சொல்கிறாங்க. இத்தனை நாள் விஜயாத்தை அப்படி எதுவுமே சொல்லலையே, லேட்டாக எந்திரிச்சா கூட மீனாவை தான் திட்டிகிட்டு இருப்பாங்க, ஆனால் மீனா முத்து முன்னாடி இன்னைக்கு நான் திட்டு வாங்கி திட்டு வாங்கிட்டு நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க ஸ்ருதி மீனா கிட்ட சொல்கிறாங்க, பார்த்தீங்களா விஜயாத்தைக்கு யாரையாவது பிடிக்கலன்னா உடனே திட்டி அவமானப்படுத்தி அவங்கள எப்படியெல்லாம் அழ வைக்கிறாங்கன்னுட்டு, விஜயாத்தை ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாங்களோ, மனோஜ் மேலேயும் தானே தப்பு இருக்குது, திட்டணும் அப்படி ஏதாவது பிரச்சனை செய்யணும்னா ரோஹிணியை மட்டும் கேள்வி கேட்காம மனோஜ் செஞ்ச தப்புக்கு கேள்வி கேட்டிருக்கணும், அவரையும் நல்லா திட்டிருக்கணும். ஆனால் இப்பையும் மனோஜ் ஏதோ தப்பு செய்யாத மாதிரி விஜயா ஆண்டி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க மீனா. ஆனால் ரோஹிணி மேலே இருக்கிற கோவம் மட்டும் விஜயா ஆண்டிக்கு இன்னும் குறையவே இல்லை. எப்போதான் விஜயா ஆண்டிலாம் அப்படி மாறுவாங்களோ தெரியல, நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியும் அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்காங்க. எப்பயும் போல மீனா கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எல்லாருமே வெளியில கிளம்ப வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரோஹிணியும் பார்லருக்கு போகணுமேனு சொல்லிட்டு சாப்பிட போகும்போது உடனே மீ விஜயா வந்து கேள்வி கேட்குறாங்க, என்ன ரோஹிணி இதெல்லாம், நீ என்ன எல்லார மாதிரியும் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்ட, முதல்ல என் முன்னாடி உட்காந்து சாப்பிட உனக்கு எந்த தகுதியும் இல்லை, பொய் சொல்லி ஏமாத்திட்டு இந்த வீட்டோட மூத்த மருமகளாக இருக்கிறோன்ற கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் என்னை ஏமாத்துற நீலாம் இந்த வீட்டில் சாப்பிடவே கூடாது, முதல்ல அங்கேருந்து எந்திரிச்சு போ அப்படின்னு சொல்ல இங்கே கண் கலங்கி போய் நிற்கிறாங்க ரோஹிணியும். உடனே ரவி சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா சாப்பிட வந்தவங்கள சாப்பிட வேண்டான்னு சொல்கிறீங்க? அண்ணி நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க அண்ணி. அம்மா இப்படி தான் ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை மனசுலயே வச்சுக்கிட்டு இப்படி தான் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்ல, ரவி நீ வாயை மூடு, நான் எடுத்த முடிவு எடுத்தது தான். இந்த ரோஹிணியை நான் என்னைக்கும் மருமகளாக இனி ஏற்றுக்க போகிறதே இல்லை. அவள் என்னை நம்ப வச்சு ஏமாத்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது ரோஹிணி அழுதுகிட்டே, வேண்டாம் ரவி, அத்தை என்னைக்கு சொல்கிறாங்களோ அப்போ இந்த வீட்டில் நான் சாப்பிட்டுக்கிறேன், அது வரைக்கும் நான் இந்த வீட்டில் சாப்பிடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கேருந்து ரோஹிணி கிளம்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த முத்து விஜயா கிட்ட கேள்வி கேட்குறாரு. என்னம்மா இது தப்பு ரோஹிணி மேலே மட்டும் இல்லை, பார்லலமாவும் மனோஜும் சேர்ந்து தான் இந்த தப்பு செஞ்சுருக்காங்க. அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்க ஐடியா பண்ணது என்னவோ இந்த பார்லலமாவா இருந்தாலும் துணையாக இருந்தது உங்கள் பையன் மனோஜ் தானே. அவன் மட்டும் நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான், அதை கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க. ஏதோ பார்லலமா மேலே தான் பெரிய தப்பு இருக்குன்னு அவங்கள சாப்பிட விடாமல் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க. மீனா எந்த தப்பு செய்யலைனாலும் மீனாவை இப்படி திட்டிகிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த வரிசையில் இப்போ பார்லலமா வந்துட்டாங்களாமா? இத்தனை நாள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினீங்களே, அப்பா அவங்கள பற்றி ஒன்றும் தெரியல, ஏதோ சின்ன தப்பு செஞ்சுட்டாங்கன்னு இப்படிலாம் பேசுகிறீங்கம்மா. அப்படி தப்பு பண்ணவங்க மேலே உங்களுக்கு கோவம் இருக்கணும்னா உங்கள் பையன் மனோஜ் மேலே தாம்மா முதல்ல உங்களுக்கு கோவம் வரணும். ஆனால் அந்த மனோஜை மட்டும் எதுவும் பேசவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் இப்படி மனோஜுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால தான் என்ன தப்பு செஞ்சாலும் அம்மா நம்மளுக்கு துணையாக இருப்பாங்கன்னு அவன் தப்புக்கு மேலே தப்பு செய்கிறான், திருந்தாமல் இப்படி எல்லார்கிட்டையும் ஏமாந்து வந்து நிற்கிறான். முதல்ல உங்கள் பையன் மனோஜை திருத்துங்க, அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தரையும் நீங்கள் திட்டலாம் அப்படின்னு ரோஹிணிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு முத்து. இதை பார்த்த விஜயா, முத்து உன் வேலையை மட்டும் பாரு, நான் இந்த வீட்டோட மாமியார் மருமக கிட்டலாம் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். என்னை ஏமாத்தின ரோஹிணியை எந்த இடத்துல வைக்கணும்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் உனக்கு ரோஹிணியை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்காதே, இப்போ என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே முத்துவும், யார் சொன்னது, வீட்டில் உள்ள எல்லாரையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், பார்லலமாவையும் கண்டிப்பாக எனக்கு பிடிக்கும். யாராவது தப்பு செஞ்சால் மட்டும்தான் எனக்கு பிடிக்காது. அந்த தப்பை வெளியில் கொண்டு வந்து அவங்கள எப்படியாவது திருத்தணும்னு நினைப்பேன். ஆனால் உங்கள் பையன் மனோஜை யாராலையும் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்பவே கோவமாக மனோஜ் முத்துவை பார்த்து முறைக்கிறாரு. பாருங்கம்மா, எப்போ பார்த்தாலும் இப்படியே இவன் அவமானப்படுத்தி பேசுறதுனால தான் எனக்கும் ரோஹிணிக்கும் இடையில பெரிய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கு. அன்னைக்கு கூட நீங்கள் ரோஹிணியை பலார் பலார்னு வச்சு அவமானப்படுத்தினதுனால என்னை எவ்வளோ ஏளனமாக இந்த முத்து மீனா கிட்டேயும் ஸ்ருதி கிட்டேயும் பேசிட்டு இருந்தான் தெரியுமா? ஏதோ நான் பெரிய புத்திசாலி இல்லையா, திறமையே கிடையாதான், வெறுமனே படிச்சிருக்க மட்டும்தான் செய்கிறேனா. இவன்லாம் அப்படி பேசுகிறானா, இவன் இவனுக்கு என்னம்மா தகுதி இருக்குது? இவனுக்கு இவன் சரியாக படிக்கலை, அதனால தான் கார் டிரைவராக கம்மியாக சம்பாதிச்சுட்டு இருக்கான். இந்த முத்துலாம் என்னை பற்றி பேசுகிறான் பாருங்க, அதுதாம்மா எனக்கு கோவம் வருது. நான் பேசாமல் கடைக்கு கிளம்புறேம்மா அப்படின்னு கோவமா கடைக்கு கிளம்பிடுறாரு மனோஜ். இதை பார்த்த விஜயாவும், முத்து உனக்கு வேற வேலையே இல்லை, மனோஜை பற்றி எதுக்காக நீ பேசுகிற, அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பாவோட பணத்தை அவன் ஒன்றும் வீணாக செலவு செய்யலை. அவன் பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கான், பெரிய கடையோட ஓனராக இருக்கான். அதனால மனோஜை பற்றி பேசாத, பொய் சொல்லி ஏமாத்துனது ரோஹிணி. ரோஹிணி தான் மனோஜோட மனசை மாற்றி இவ்வளோ பெரிய உண்மையை மறைக்க வச்சிருக்கா. என் பையனால் எந்த ஒரு உண்மையவும் என்கிட்ட மறைக்கவே முடியாது. மனோஜை நான் அப்படி தான் வளர்த்துருக்கேன். உங்ககிட்டலாம் அவன் பொய் சொல்லியிருக்கலாம், ஏமாத்திருக்கலாம். ஆனால் மனோஜ் என்னை ஏமாத்துறதே கிடையாது. இப்படி என் பையனே உண்மையை என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கானா அதுக்கு காரணம் இந்த ரோஹிணி மட்டும்தான். இப்போ பாரு, கடைக்கு என் பையன் மனோஜ் சாப்பிடாமையே போயிட்டான். ஏன் முத்து நீ சும்மா இருக்க மாட்டியா? உன் வேலையவும் பார்க்க மாட்டியா? மனோஜை எப்போ பார்த்தாலும் அவமானப்படுத்துறதே உனக்கு வேலையா போச்சு. சீக்கிரமாவே மொத்த பணத்தையும் மனோஜ் திருப்பி தந்துடுவான். அது வரைக்கும் நீ உன் வேலையை பாரு அப்படின்னு மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, அதுக்குடனே அண்ணாமலையும் மனோஜுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுற, மனோஜ் சாப்பிடாம கடைக்கு கிளம்பி போயிட்டான்னு உனக்கு இவ்வளோ கோவம் வருதே விஜயா. ரோஹிணியும் நம்ம வீட்டில் உள்ள மருமக தானே, மனோஜுக்காக தானே அந்த பணத்தை வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் எடுத்து மனோஜ் கடை ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் செலவு செஞ்சா. ஆனால் ரோஹிணி மேலே உனக்கு கோவம் வருது, மனோஜ் மேலே கோவம் வரல. இப்படி தான் ஒவ்வொருத்தரையும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற. அவங்கள பற்றின உண்மை தெரிய வந்த உடனே அவங்கள கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிற, வீட்டில் ஒரு ஆளாக கூட நினைக்க மாட்டேங்கிற. ஏன் விஜயா இப்படி இருக்க? வீட்டில் எல்லாரையும் சரிசமமாக நினச்சா பிரச்சனையே வரவே வராது. முதல்ல மனோஜ் திருந்தணும்னா அதுக்கு முன்னாடி நீ திருந்தணும் விஜயா. பேசாம மனோஜையும் உன்னையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டா கூட வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது போலயே அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, அதுக்குடனே முத்து சொல்றாரு, அப்பா அம்மா திருந்தணும்னா பாட்டி நம்ம வீட்டுக்கு வரணும்ப்பா. பாட்டி வராம அம்மா என்னைக்கும் திருந்த மாட்டாங்க. இவங்க மனோஜை திருந்த விடவும் மாட்டாங்கப்பா. எனக்கு சவாரிக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அண்ணாமலை கிட்ட பேசிட்டு சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் முத்து மீனாவை பார்க்கும்போது விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என் பையனை அவமானப்படுத்தி என்கிட்ட திட்டு வாங்க வைக்கணும், மனோஜ் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த முத்துவும் மீனாவும் நினைக்கிறாங்க. என் வீட்டுக்காரரோட பணத்தை வேற இந்த ரோஹிணியால் மறுபடியும் கிடைச்ச பணமும் இப்படி இல்லாமல் போயிருச்சே அப்படின்ற ரோஹிணி மேலேயும் கோவம் வருது. மீனா முத்துவை பார்க்கும்போதும் விஜயாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. மீனா அவங்க பூ வியாபாரத்துக்காக கிளம்பி போகிறாங்க. மீனாவை பார்க்கறதுக்காக கஸ்டமர்ஸ் வந்து நிற்கும் போது மீனா கேட்குறாங்க, ஆமாம் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, உங்களுக்கு பூ ஏதாவது வேணுமான்னு கேட்க, ஏம்மா மீனா என்ன உனக்கு ஞாபகம் இல்லையாம்மா? நான் தான் உனக்கு ஒரு சின்ன ஆர்டர் ஒன்று கொடுத்தேன். அப்புறம் அந்த சிந்தாமணி அம்மா வந்து பேசின உடனே அந்த ஆர்டரை அவங்களே செய்யட்டும், எங்களுக்கு இதுதான் சரிப்பட்டு வரும்னு சொல்லி கைமாற்றி விட்டேனேம்மா, உனக்கு ஞாபகம் இல்லையான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் உங்கள் பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சான்னு கேட்க, அது ஏம்மா கேட்குற, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது என் பொண்ணோட கல்யாணத்துக்கு. இப்போ அந்த சிந்தாமணி அம்மா உன்கிட்ட இருந்து ஆர்டரை வாங்குறதுக்காக தான் எங்கள் மனசை மாற்றுறதுக்கு ரொம்ப கம்மி விலையில இந்த டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செஞ்சு தரேன்னு பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க.
இப்போ வரைக்கும் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த டெக்கரேஷன் ஆர்டரை மறுபடியும் செஞ்சு தர முடியாது, நாங்கள் கேட்ட பணத்தை கொடுத்தாதான் செஞ்சு தர முடியும்னு சொல்கிறாங்க. அவங்கள நம்பி நாங்கள் ஏமாந்து போயிட்டோமா, முன் பணத்தை வேற கொடுத்தோம், திருப்பி தர மாட்டேங்கிறாங்க. உன்னோட அருமை எங்களுக்கு இப்போதாம்மா தெரிய வந்தது. நீ பொய் சொல்லி அவங்கள மாதிரி ஏமாத்தாம உண்மையான பணத்தை தான் சொன்னேன். ஆனால் இதுவே அதிகம்னு சொல்லி நாங்கள் என்னடானா அவங்களுக்கு பெரிய ஆர்டரை கொடுத்தோம். ஆனால் இப்போ நாங்கள் தாம்மா இப்படி வந்து ஏமாந்து நிற்கிறோம். எங்களுக்கு மறுபடியும் என் பொண்ணோட கல்யாண டெக்கரேஷன் ஆர்டரை நீ தாம்மா எடுத்து செய்யணும், எங்களுக்கு வேறு வழி இல்லைம்மா, செய்ய மாட்டேன்னு சொல்லிடாத அப்படின்னு மீனா கிட்ட வந்து மறுபடியும் சிந்தாமணி கிட்ட கொடுத்த ஆர்டர் எல்லாத்தையும் மீனா கிட்ட கொண்டு வந்து கொடுக்க, உடனே மீனாவும் அக்கா அவங்களுக்கு நிறைய அனுபவம் இருக்குது, ஆனாலும் வேறு யாருக்கும் ஆர்டர் கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படி பேசி ஒவ்வொரு கஸ்டமரையும் அவங்க பக்கம் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் அவங்களால எல்லாரும் ஏமாந்து போய் தான் நிற்கிறாங்க. இதை புரிஞ்சுக்காம நீங்களும் அப்படி போயிட்டீங்க, பரவாயில்ல, கண்டிப்பாக உங்கள் பொண்ணோட கல்யாணத்துக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நானே எடுத்துக்கிறேன். நான் சொன்னதை விட கம்மியாக நீங்கள் பணம் கொடுத்தா போதும், ஏற்கனவே ஏமாந்துருக்கீங்க, பரவாயில்லக்கா நான் செஞ்சு கொடுக்குறேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு மீனா அந்த சின்ன ஆர்டரை எடுத்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆர்டரை ரொம்ப அழகாக செஞ்சு முடிக்கிறாங்க மீனா. இதை பார்த்த அந்த கஸ்டமரும் ரொம்பவே மீனாவை நினச்சி பெருமைப்படுறாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனா எதிர்பார்த்ததை விட அதிகமான வருமானம் இதில் மீனாவுக்கு கிடைக்குது.
அந்த கல்யாணத்துக்கு வந்த பெரிய பெரிய ஆளுங்களும் அங்கே டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் பார்த்து, இந்த டெக்கரேஷன் ரொம்ப அழகாக இருக்குது, யார் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி அந்த கஸ்டமர்கிட்ட கேட்க, மீனாவோட திறமைய அவங்க கிட்டலாம் சொல்லும்போது, பரவாயில்ல என் பையனோட கல்யாணத்துக்கும் இவங்க தான் மேடை டெக்கரேஷனை செஞ்சாகணும், இவ்வளோ கம்மி விலையில இவ்வளோ அழகாக செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு பெரிய திறமைசாலியாக தான் இருக்கணும் போல அப்படின்னு சொல்லி மீனாவோட ஃபோன் நம்பரெல்லாம் வாங்கிக்கிறாங்க.
எப்பயும் போல தன்னுடைய பூ வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த மீனாவும் வீட்டு வேலையெல்லாம் செய்கிறாங்க. மீனாவுக்கு ஃபோனுக்கு மேலே ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது. இதை பார்த்த விஜயா, என்ன மீனா, யார் உனக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறது, உங்கள் அம்மாவா இல்லை உன் தங்கச்சியான்னு கேட்க, இல்லை அத்தை யாருன்னே தெரியலன்னு சொல்ல, ஃபோனெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு முதல்ல வீட்டு வேலையை செய். வர வர மருமக மூணு பேரும் என் சொல் பேச்சை கேட்குறதே இல்லை, கொஞ்சம் கூட எனக்கு மதிப்பும் மரியாதையும் தர மாட்டேங்கிறீங்க. அந்த ரோஹிணி என்னடானா என்னை ஏமாத்துறா, இந்த ஸ்ருதி என்னடானா எனக்கு என் பேச்சை கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கிறா, மதிப்பும் மரியாதையும் தர மாட்டேங்கிறா. நீ என்னடானா வீட்டு வேலையை செய்யாமல் வெளியில் உள்ள வேலை தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருக்க. என்னதான் நீ சம்பாதிச்சாலும் மனோஜை மாதிரி உன்னால் சம்பாதிக்க முடியுமா? அது மட்டும் இல்லை, நூறோ இரநூறோ சம்பாதிக்கிறதுக்கு காலையிலேருந்து நீ பாட்டுக்கு வெளியிலேயே இருக்கியே தவிர்த்து வீட்டை பற்றி கொஞ்சம் கூட கவனிக்கவே மாட்டேங்கிற, யோசிக்கவே மாட்டேங்கிற மீனா அப்படின்னு திட்டிக்கிட்டே இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, அத்தை இவங்க யாராவது என் கஸ்டமராக இருக்கும், பூ கேட்டிருப்பாங்க அத்தை, நான் அதிகமாக சம்பாதிக்கலைனாலும் எங்களுக்கு தேவையானதை அன்னன்னைக்கு நான் சம்பாதிச்சுக்கிறேன், அதுவே போதும். அதிகமாக நான் ஆசைப்படவும் மாட்டேன், யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கவும் மாட்டேன். அதனால் ஏன் வேலையை என்னை பார்க்க விடுங்க, அதை பற்றி நீங்கள் பேசாதீங்க அத்தை அப்படின்னு மீனா சொல்லிட்டு ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. மீனாவுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் நிறைய பேர் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
ஒரு நாளையிலேயே மீனாக்கு மூணு நாலு டெக்கரேஷன் ஆர்டர் கிடைக்குது. ஃபோனில் இதெல்லாம் கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் சிந்தாமணி இருக்கிறாங்க, அவங்க மூலமாக எதுவும் பிரச்சனை வருமோன்னு மீனாக்கு ஒரு நினப்பு இருந்தாலும் இவ்வளோ டெக்கரேஷன் ஆர்டர் வருது, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை, கண்டிப்பாக முத்துவோட உதவியோட இது எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாகவே ஒவ்வொரு டெக்கரேஷன் ஆர்டரையுமே வாங்குறாங்க மீனா.
முத்துவும் சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வரும்போது மீனா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு, என்னாச்சு மீனா, இன்னைக்கு பூ வியாபாரத்துக்கு போகலையான்னு கேட்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு தாங்க வந்தேன். உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இப்போ தாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணாங்க. அத்தை கூட என்னை திட்டினாங்க தெரியுமா? ஆனால் என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு நிறைய வந்து ஆர்டர்லாம் கிடச்சிருக்கு, பெரிய பெரிய ஆர்டர்லாம் என்ன நம்பி கொடுத்துருக்காங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குங்க. எனக்கா இவங்கெல்லாம் ஆர்டர் தராங்கன்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் துணையில் தாங்க இந்த ஆர்டர் எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கேங்க அப்படின்னு மீனா ரொம்ப சந்தோஷத்தில் சொல்கிறாங்க. இதை கேட்ட முத்துவும், கவலைப்படாத மீனா, இந்த ஆர்டர்லாம் கிடைக்க ஒவ்வொரு நாளும் நம்ம யோசனை பண்ணிட்டு இருந்தோம், ஆர்டர் கிடைக்குமோ வருமோ வராதோன்னு. இப்போ நீயும் எங்கள் அண்ணன் மாதிரியே பெரிய பிஸ்னஸ்லாம் செய்ய போகிறேன்னு நினைக்கிறேன். அதான் உன்னை நம்பி இவ்வளோ ஆர்டர் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக உனக்கு துணையாக இருப்பேன். நீ இந்த ஆர்டர் எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு சொல்ல. ஏங்க இதெல்லாம் சின்ன சின்ன ஆர்டர் இல்லைங்க, பெரிய பெரிய ஆர்டர். குறைஞ்சது ஒரு ஆர்டருக்கே நம்மளுக்கு அறுபது எழுபதாயிரம் ரூபா லாபம் வருங்க. அஞ்சாறு ஆர்டர் வந்திருக்கு, ஒரே நாளையில் மூணு நாலு ஆர்டர் கூட இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிச்சா நாமளும் அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது இதை கேட்ட அண்ணாமலை ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. மீனா, என்னம்மா உனக்கு நிறைய ஆர்டர் கிடச்சிருக்கா? ரொம்ப சந்தோஷமா இருக்குமா கேட்க. எல்லா ஆர்டரையும் நீ நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும். உனக்கு நிறைய திறமை இருக்குது, நீ எல்லாம் பெரிய பெரிய சாதனையை செய்யதாமா போகிற. ஒரே நாளையில் நூறு மாலை கட்டி நீ வந்து தலைவர்கிட்ட எவ்வளோ பாராட்டு வாங்கின, அதே மாதிரி பெரிய ஆர்டரெல்லாம் எடுத்து செஞ்சு நீ சம்பாதிக்கணும். முத்துவுக்கு எப்பயுமே நீ துணையாக இருக்கணுமா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏங்க என்னங்க இதெல்லாம் வெறும் பூ ஆர்டர், இதுக்கு என்னவோ இவ பெரிய பெருசாக சம்பாதிக்க போகிற மாதிரி வாழ்த்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. மீனா முதல்ல வீட்டு வேலையை பாரு அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு உடனே முத்துவும், இது பெரிய ஆர்டர் தான், இது ஒன்றும் பூ விற்கிற மாதிரி கிடையாது. நூறோ இரநூறோ சம்பாதிக்கிறா மீனான்னு எப்போ பார்த்தாலும் ஏளனமாக பேசுவீங்கல்ல. ஒரு ஆர்டரை மு மீனா செஞ்சு முடிச்சா எழுபதாயிரம் எண்பதாயிரம் கிடைக்கும். ஒரு நாளையில் மூணு ஆர்டர்னா பார்த்துக்கோங்க மீனா எவ்வளோ சம்பாதிக்க போகிறான்னு. உங்கள் மருமக ரோஹிணியாக இருக்கட்டும், உங்கள் பையன் மனோஜ், எல்லாத்த விடையும் இந்த வீட்டில் மீனா தான் அதிகமாக சம்பாதிக்க போகிறா. அதனால எல்லாரையும் எப்பயும் ஏளனமாகவும் அவமானப்படுத்தியும் பேசாதீங்கம்மா. ஒவ்வொரு காலத்தில் எங்களாலையும் சம்பாதிக்க முடியுன்றதை நாங்கள் கண்டிப்பாக காமிப்போம். அப்போ தெரியும் எங்கள் பெருமை என்னன்னுட்டு, எங்கள் அருமையை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கம்மா. என்னவோ மனோஜ் பெருசாக சாதிச்ச மாதிரி ரொம்ப பெருமையாக பேசுகிறீங்க. அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணம் இல்லைன்னா அவன் இப்போ எந்த கடைக்கும் ஓனராக இருக்க முடியாது.
அந்த பணத்தில் எங்களுக்கும் பங்கு இருக்குது. அவன் இப்போ கடையோட ஓனராக இருக்கானா அதுக்கு காரணமே என் அப்பா தான். அதனால் அவன் ஒன்றும் பெருசாக சாதிக்கலாம் செய்யலை, அப்பாவோட பணத்தை எடுத்துகிட்டு போய் ஏமாத்திருக்கான். அது மட்டும் இல்லாமல் டீலருக்கு கொடுக்க வேண்டிய முப்பது லட்ச ரூபா பணத்தையும் வேற யார்கிட்டயோ கொடுத்து வீடு வாங்க போகிறேன்னு சொல்லி ஏமாந்து போய் நிற்கிறான். அவனை பெருமையாக பேச என்னமா இருக்குது? எப்போ பார்த்தாலும் இந்த மனோஜை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. என்னையும் மீனாவையும் ஏமா இப்படி அவமானப்படுத்தி பேசுறீங்க? நாங்களும் சாதிச்சு காட்டுவோம், கை நிறைய சம்பாதிப்போம், லட்சக்கணக்கில் சம்பாதிப்போம். எங்களோட அருமை உங்களுக்கு புரிய வரும். எங்களாலையும் எல்லாம் செஞ்சு காமிக்க முடியுமா? வா மீனா, இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தா இப்படியே நம்ம மனசு வேதனைப்படணும். அதெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது மீனா. நாம் கண்டிப்பாக முன்னேறி காமிச்சாதான் எங்கள் அம்மாவுக்கு உன் அருமை என்னன்னு தெரியும் மீனா அப்படின்னு சொல்லி மீனாவுக்கு ஆறுதலாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மீனாவுக்கு ரொம்பவே துணையாகவும் இருக்கிறாரு முத்து. இதை பார்த்த விஜயா அண்ணாமலை கிட்ட, ஏங்க இந்த முத்து சொல்றதெல்லாம் உண்மையாங்க? ஏதோ போன தடவை இந்த மீனா ஒரு சின்ன ஆர்டர் எடுத்து செஞ்சு வெறும் ஸ்வீட் பாக்ஸை மட்டும் தானேங்க கொண்டு வந்தா, ஏழாயிரமோ ஆறாயிரமோ பணம் கிடச்சதா சொன்னா, இவன் என்னவோ ஒரு ஒரு ஆர்டருக்கும் எழுபதாயிரம் கிடைக்கும் ஐம்பதாயிரம் கிடைக்கும்னு சொல்கிறான். அவ்வளோ பணம் இந்த மீனாவால் சம்பாதிக்க முடியுமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அண்ணாமலையும், மீனாவோட திறமை உனக்கு தெரியல விஜயா, போக போக மீனாவை பற்றி புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்க போயிடுறாரு அண்ணாமலை. இங்கே மீனாவுக்கு ஒரே நாளையில மூணு நாலு பெரிய ஆர்டர் இருந்ததால மீனாவால் வீட்டு வேலையை கூட செய்ய முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த ஆர்டருக்கு தேவையான பூவெல்லாம் வாங்குறது, அந்த டெக்கரேஷனுக்கு ஒவ்வொன்றையும் யோசனை பண்ணி செய்கிறதுன்னு அழகாக அந்த டெக்கரேஷன் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக செஞ்சு முடிக்கிறாங்க. ஒவ்வொரு ஆர்டருக்கும் ரொம்பவே தனித்துடம் தனித்துவமாக ரொம்ப தெளிவான டெக்கரேஷன் எல்லாம் இங்கே வேறு வேறு பூவை வச்சு ரொம்ப அழகாக செஞ்சு முடிக்கிறாங்க மீனா. இதெல்லாம் பார்க்க அந்த ஆர்டர் கொடுத்தவங்க மீனாவை ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாங்க. இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷனை நாங்கள் பார்த்ததே இல்லைம்மா, நாங்கள் கொடுக்குற பணத்துக்கு அதிகமாகவே நீங்கள் நல்ல வேலை செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி எல்லார் முன்னாடியும் மீனாவை புகழ்ந்து பாராட்டி பேச முத்துவும் மீனாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதிகமான வருமானமும் மீனாவுக்கு கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் மீனாவோட டெக்கரேஷனை பார்த்த நிறைய பேர் மீனாவுக்கு பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் கொடுக்க மீனா அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. முத்துவுக்கு சவாரிக்கு போக கூட நேரம் இல்லாமல் மீனா டெக்கரேஷனுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டு மீனாவும் முத்துவும் ஒன்றா போய் ஒவ்வொரு இடத்துலையும் டெக்கரேஷன் எல்லாத்தையுமே ரொம்ப அழகாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அதனால வருமானமும் வருது, மீனாவுக்கும் முத்துவுக்கும் பேரும் புகழும் அதிகமாக கிடைக்குது. இதெல்லாம் பார்க்க அண்ணாமலை, ரவி, ஸ்ருதின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயா ரொம்பவே இப்படியெல்லாம் நடக்குமா, அதுவும் இந்த பூக்கெற்ற மீனா இவ்வளோ சம்பாதிப்பாளா, இந்த மீனாவால் முத்துவும் நல்லா சம்பாதிக்கிறான், ரெண்டு பேரும் ரொம்பவே எல்லாராலையும் பாராட்டப்படுறாங்களே அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்காங்க. மீனாவுக்கு நிறைய லாபம் கிடைச்சதால முத்து ரொம்ப சந்தோஷமாக அண்ணாமலை கிட்ட, அப்பா இனி நாங்கள் ஹால்லெல்லாம் படுக்க மாட்டோம்ப்பா, சீக்கிரமாகவே மாடியில் ரூம் கிட்ட எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேன், இன்றைக்கே நாங்கள் ரூம் கிட்ட போகிறோம்ப்பா அப்படின்னு சொல்லி அங்கே வேலைக்கு எல்லா ஆளையும் வர வச்சு எல்லா ஏற்பாடையுமே செஞ்சிட்ருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு மனோஜ் கண் கலங்கி போய் நிற்கிறாரு. ஒரு ஒரு வாரத்தில் எவ்வளோ சம்பாதிக்க முடியுமோ அந்த முத்துவும் மீனாவும் சம்பாதிச்சிட்டாங்களே, அது மட்டும் இல்லாமல் இந்த மீனா எடுத்த டெக்கரேஷன் ஆர்டர் இவ்வளோ நல்லா வரும், அதன் மூலமாக இவ்வளோ பாராட்டு கிடைக்கும், இவ்வளோ வருமானம் வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் சம்பாதிக்கிறத விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. என்னால் அப்பாவுக்கு பணத்தையே திருப்பி தர முப்பது லட்ச ரூபா பணத்தையே திருப்பி தர முடியல. ஆனால் இந்த மீனா முத்துவோட வளர்ச்சியை பார்த்து என்னால் தாங்கவே முடியல அப்படின்ற மாதிரி பார்த்துட்ருக்காரு மனோஜ். இங்கே மீனா முத்துவுக்கு அவங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப அழகான ஒரு ரூமை மாடியில் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாரு. பாத்தியா விஜயா, யாரால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு நீ நினச்சிட்டு இருந்தியோ அவங்க இப்போ சாதிச்சு காட்டியிருக்காங்க. அதுவும் மீனாவால். இந்த வீட்டில் மீனாவை தான் நீ மதிக்கவும் இல்லை, மரியாதை கொடுக்கவும் இல்லை. ஏன்னா மீனாவோட குடும்பத்தை பார்த்தாலே உனக்கு பிடிக்காது. மீனா படிக்கலை, வெறும் பூ கட்டுறவ அப்படின்னு சொல்லி என்ன பேச்சு பேசியிருக்க, ஏளனமாக பேசி மீனாவை அழ வச்சிருக்க, அவமானப்படுத்திருக்க, வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சியே. இன்னைக்கு அந்த மீனா தான் இவ்வளோ சம்பாதிக்கிறா. அது மட்டும் இல்லாமல் மாடியில் ரூம் கட்டுறதுக்கு முத்துவை விட அதிகமாக பணம் வந்து சேர்த்து வச்சு இவ்வளோ வேலை பார்க்குறதும் மீனா தான். இப்போ புரிஞ்சுக்கிட்டியா? படிக்கலைனாலும் கண்டிப்பாக முயற்சியும் திறமையும் இருந்தால் முன்னேற முடியுன்றதை மீனா காமிச்சிட்டா. ஓ மருமக ரோஹிணி ஏன் அவள் இன்னும் அவள் குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றியே நம்மக்கிட்ட ஒழுங்காக சொல்லலை. ஏதோ ஒரு பார்லரோட ஓனராக இருக்கா, ஆனால் பெருசாக எதுவும் செஞ்ச மாதிரி தெரியல. ஏன்னா பார்லர் ரோஹிணியோட பார்லருக்கே நீ தானே பணத்தை கொடுத்து உதவுன. ஆனால் மீனா அப்படி இல்லை, கஷ்டப்பட்டு உழைச்சி யாரையும் ஏமாத்தாமல் இப்போ இந்த நிலமையில வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் இங்கே வந்து விஜயாவுக்கு மீனாவோட அருமையே புரிய வருது. நாம தான் மீனாவை தப்பாக நினச்சிட்டோம், பூக்கெற்ற மீனாவால் எதுவுமே செய்ய முடியாது, அவள் ஒன்றும் பெரிய பணக்காரி இல்லையே அப்படின்னு மீனாவையும் மீனாவோட குடும்பத்தையும் எப்பயுமே அவமானப்படுத்திட்டு இருந்தேன். ஆனால் இந்த மீனா இவ்வளோ சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாலே அவள் இனி வீட்டு வேலை பார்க்கலனாலும் பரவாயில்ல, குடும்பத்துக்காக நல்லா சம்பாதிக்கணும். இந்த மீனா இப்போவே மாடியில் இவ்வளோ பெரிய ரூம் கட்டுறானா கண்டிப்பாக சீக்கிரமாக முத்து மீனா தனியாக ஒரு பெரிய வீடை கட்டிடுவாங்க போல. எப்பயுமே நம்ம மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணதில்லை, இனி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணணும். மீனாவை வீட்டு வேலையெல்லாம் செய்ய விடாமல் மீனாவுக்கு எப்பயுமே நம்ம துணையாக இருக்கணும். இந்த ரோஹிணியை நம்புறதை விட நம்ம மருமக மீனா தான் ரொம்ப நல்லவ, மீனாவை நம்பினாதான் அவ மூலமாக நம்மளுக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும் அப்படின்னு தன்னுடைய மனசை மாற்றிக்கிறாங்க விஜயா. சம்பாதிக்க ஆரம்பித்த மீனாவை கூப்பிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசுகிற விஜயா, மீனா உன் திறமை தெரியாமல் இத்தனை நாள் உன்னை என்னென்னவோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருமா மீனா. இந்த வீட்டோட நல்ல மருமகனா அது நீ மட்டும்தான். இனி நீ வீட்டு வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், உனக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு நீ நல்லபடியாக சம்பாதிச்சா அதுவே போதுமா. இந்த வீட்டில் நிறைய பேரை நம்பி நான் ஏமாந்துட்டேன், அதுவும் மூத்த மருமகளாக இருந்துக்கிட்டே குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கா இந்த ரோஹிணி. இனி அவளை நான் கண்டுக்க போகிறதே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீதாம்மா ரொம்ப நல்ல மருமக, வீட்டில் பொறுப்பாக இருக்கிற மருமகளும் நீதாம்மா அப்படின்னு சொல்லி என்றைக்கும் இல்லாமல் மீனாவை ரோஹிணி முன்னாடியே தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, ரொம்பவே பாராட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீனா செஞ்ச வேலைக்கெல்லாம் மீனா நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சதால மீனாவுக்கு எப்பயுமே தான் துணையாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே புகழ்ந்து பேசுறதெல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலை சொல்கிறாங்க, வேண்டாம் விஜயா, இப்படியெல்லாம் யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்க பக்கம் இருக்கணும்னு நினைக்காத.
மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ வந்து மீனாவை மருமகளாக ஏற்றுக்கணும். பணத்துக்காகலாம் நீ மனசு மாறக்கூடாதுன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, மீனாவோட அருமை பெருமை எல்லாமே தெரிஞ்சிருச்சு. இத்தனை நாள் மீனா முத்துவை புரிஞ்சுக்காம இருந்தது பெரிய தப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனி என் மகனா அது முத்து தான், என் மருமகனா அது மீனா தான். இனி இந்த மனோஜ் ரோஹிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவங்க ரெண்டு பேராலையும் நான் அவமானப்பட்டு தான் நின்றுருக்கேன். ஆனால் மீனா முத்துவால தான் எல்லாரும் என்னையும் பாராட்டுறாங்க அப்படின்னு மீனா முத்துவை மனசார ஏற்றுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க விஜயா. இதை பார்த்து தாங்க முடியாத மனோஜும், அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் பேசுறீங்க, அப்போ நான் உங்கள் பையன் இல்லையாமான்னு கேட்க, போதுண்டா உனக்கு உதவி செஞ்சு நீ என்னை எப்பயுமே அவமானப்படுத்திட்டு இருந்தையே தவிர்த்து உன்னால் பெருசாக எனக்கு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை. நீயும் ரோஹிணியும் எனக்கு வேண்டவே வேண்டாம். எனக்கு மீனாவோட திறமையெல்லாம் பார்த்தல, மீனா எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு மீனாவும் முத்துவும் தான் முக்கியம் அப்படின்னு மீனா முத்துவை யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம பணத்துக்காக ரொம்பவே சந்தோஷமாக பேசுறதெல்லாம் கேட்டு மீனாவும் முத்துவும் என்னைக்கும் இல்லாமல் சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ நானும் ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததால் என்னையும் மீனாவையும் புரிஞ்சுக்கிட்டு என் அம்மா மனசு மாறிட்டாங்க, எனக்கு அதுவே போதும் அப்படின்ற ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாரு முத்து.